அட மொட்டை கிழவி, இது எப்ப இருந்து வந்துச்சு ஊர்ல இருந்து? என்ன ஆச்சு, எப்ப வந்தீங்க ஊர்ல இருந்து? இன்னைக்கு காத்தால தாண்டி கிளம்பி வந்தேன். சம்மந்தி வீட்டு சாப்பாடுலாம் நல்லா சௌகரியமா இருந்துச்சோ? பேத்தி மாசமானது உடனே அவளை விட்டு வர்றதுக்கு மனசே இல்லையாக்கா? கேட்டி, என் பேத்தி மாசமா இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியா? ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியுது, என்ன பெரிய அதிசயமா? எல்லாம் வசந்தி கிட்ட சொல்லிச்சு. ஐயோ கடவுளே, படிச்சு படிச்சு சொன்ன யார்கிட்ட சொல்லாதட்டின்னு இவதியா தேவையில்லாம அந்த ராணி கிட்ட சொல்லிவிட்டா. அந்த ராணி வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாலா வசந்தி கிட்ட வத்தி வச்சுட்டா. எப்ப உந்த ஊருக்கே சொல்லி வச்சுட்டா கடகாலே. யாரோ போற வரவங்க பொழுதுக்கு பேசுறவங்க எல்லாம் சொல்றீங்க, இந்த விஷயமே எனக்கு தெரிய வருது. ஆனா பாரு, அடிக்கடிக்கு என் வீட்டுக்கு வந்துட்டு போறேன், ஐம்பது நூறு கடை வாங்குறேன். ஆனா நீ வாயை திறந்து இந்த விஷயத்தை சொல்லல பத்தியா? ஏட்டி அப்படிலாம் இல்லட்டி. இந்த மாதிரி சின்ன பொண்ணு கூட என்ன கண்டிச்சுனா சொல்லிதான் வச்சிருக்கேன். மூணு மாசம் முடியாம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது நீ. அப்படி இருந்து இந்த விஷயம் லீக் ஆகி போயிருக்கு. நான் என்ன செய்யுது சொல்லு? இப்பதானே கஞ்சி போயிருக்கா, மூணு மாசம் போகட்டும், அதுக்கப்புறமாட்டி பொறுமையா எல்லாருக்கும் லட்டு வாங்கி கொடுத்து நல்ல விஷயத்தை சொல்லலாமே நினைச்சேன். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே. ஒருத்தி கண்ணு மாதிரி ஒருத்தி இருக்காது. அதனால மூணு மாசம் முடியட்டுமேனு பார்த்தேன். அதுக்குள்ளார இந்த விஷயம் ஊர் ஃபுல்லா சொல்லி வச்சிருக்காங்க. ஏன் எங்க கல்ல என்ன நல்ல கண்ணா? எங்க கிட்ட சொன்னா என்ன அப்படியே என்ன ஆயிடுமாக்கா? சரி உருட்டி உமா, அவன் என்னத்தை குடத்தை தனியா கொண்டு போடவா? ஆமா, குடிக்கிறதுக்கு தண்ணி தான் கொண்டு போறேன். சரி சரி ஏட்டி, ஊர்ல இருந்து வந்ததுனால வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி கூட இல்லை பாத்தீங்க. பூரா பானைங்க கழுவி கவுத்து வச்சிருக்கேன். எனக்கு ஒரு ரெண்டு பானை தண்ணி பிடிச்சாண்டு குடுடி. குடத்தெல்லாம் தூக்க முடியலடி, முதுகு பிடிச்சிக்குது பாத்தீங்க. அதனால தான் சொல்றேன், ஒரு ரெண்டு குடத்தை தண்ணி பிடிச்சாண்டு குடுடி. ம், நல்லா இருக்கே நாயம். எனக்கே இந்த ஒரு பானை தூக்குறதுக்கு உடம்பு முடியல, மூச்செல்லாம் இறக்குது. இங்கிருந்து எம்பிட்டு தூரமா நடந்து போய் தூக்கிட்டு வரேன். இது உனக்கு ரெண்டு பானை தண்ணி கேக்குதோ? போ ஆச்சி, வேணும்னா நீயே போய் பிடிச்சிக்க. ஏட்டி குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன், என்னடி செய்யுது? இது பாரு, ஒருத்திக்கு சோறு போடலனா கூட பரவாயில்ல, ஆனா குடிக்கிறதுக்கு தண்ணி மட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடாது டி. ஆமா, ஆவண இது ஒண்ணு சொல்லி போறீங்க. ஆமா, இது என்ன மாங்க? ஊர்ல இருந்து வரவே இல்ல. ஒவ்வொரு வண்டிக்காரன் கிலோ பத்து ரூபான்னு வித்துட்டு கிடந்தா சீப்பா கிடைக்கானே. இந்தா சீக்கிரமா வாங்கிட்டு வந்துட்டேன். நறுக்கி போட்டு ஊருக்கு போட்டோம்னா கஞ்சி கூழு இதெல்லாம் ஆக்கும்போது கடிச்சு கடிக்கிறது நல்லா வசதியா இருக்கும்ல. இப்பதான் மாங்காய் சீசன் ஆரம்பிச்சு. என் சின்ன பொண்ணு இப்போ மாச்சமா கிடக்கா, அவளுக்கு புளிப்பா ஏதாவது சாப்பிடணும்னு தோணும்ல. சரி ஊருக்கு போட்டு விடுவோம், பிற்காலத்துக்கு உதவுமேனு மாங்காவை நறுக்கிட்டு கிடக்கேன். சரி சரி, நீ சொன்ன மாதிரி ரெண்டு பானை தண்ணி பிடிச்சி வந்து கொடுக்கேன். ஆனா ஒண்ணு, நீ ஊறுகாய் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொடுக்கணும். ஊறுகாய் தான் நான் தாரண்டி. தா உள்ள ரெண்டு பானையா கவுத்தி கவுஞ்சி வச்சுக்க, கழுவி வச்சிருக்கேன் பாரு. போ போய் கொண்டு போய் பிடிச்சி அந்த வைடி. இரு ஆச்சி, இது கொண்டு போய் என் வீட்டுல வச்சுட்டு வரேன். அப்புறம் இதுக்கு ஒரு முறை நான் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்க முடியுமா? ஏடி கொஞ்சம் சீக்கிரமா வாடி, சோறு ஆக்குறது கூட ஒரு சட்டு தண்ணி இல்லாம உட்காந்து கிடக்கேன். ஆ வர போறவெல்லாம் வாய் வச்சுட்டு சும்மா இல்லை கூட உன் உன் பேச்சு மாச்சமா இருக்காளா மாச்சமா இருக்காளான்னு கேட்கறாளவோ. இன்னும் எத்தனை பேருக்கு என்னைய பார்த்து கேட்பாளுகளோ தெரியல. இந்த சின்ன பொண்ணு ஏன்டா இப்படி கிடக்காளோ, அவசரப்பட்டு அதுக்குள்ளார எல்லாருக்கூடயும் சொல்லி வைக்கா.
கேட்டி, நான் பாட்டுக்கு இங்க பேசிட்டு கிடக்க, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு கிடந்தா என்ன அர்த்தம்?
ஆ, எனக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
விருப்பம் இல்லையா? ஏட்டி என்ன பேசுறவோ? நாளைக்கு ராணியோட குழந்தைக்கு பேர் வைக்கிற விழா இருக்கு, வீட்டுக்கு வர சொல்லி அப்பா வேற ஒருத்தங்க மூலமா சொல்லி விட்டுருக்காரு. நாம போறேன்னா எப்படி சொல்லி பாப்போம்?
வேற ஒருத்தருக்கும் மூலியமா தானே சொல்லி விட்டுருக்காங்க. நேரடியா மூஞ்சி பார்த்து ஒன்றும் சொல்லல. சொல்லாத ஒரு வீட்டுக்கு எதுக்கு போகணும்னு குதிக்கிறீங்க?
இங்க பாரு சவிதா, ஆயிரம் தான் இருந்தாலும் ராணி என்னோட ஒரே ஒரு தங்கச்சி. அவளுடைய பிள்ளைக்கு நாளைக்கு பேர் வைக்க போறோம். போக மாட்டேன் வர மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லு? தாய் மாமன்ற உறவுல நாம தான் எல்லாத்தையும் நின்று செய்யணும். ஏற்கனவே ராணியோட மாமியார் ஒரு மாதிரி கல்யாணத்தப்பவே கண்டபடி பேசின ஆளுங்க. இப்ப பாரு, நம்ம வளகாப்புக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல இருந்துட்டு உடனே கிளம்பி வந்துட்டோம். அதுக்கு ஆயிரத்தெட்டு குறை சொல்லி இருக்குன்னு ராணி அப்பவே சொல்லிருச்சு. இப்ப என்னடான்னா இப்ப பேர் வைக்கிற விழாக்கு போலன்னு வச்சுக்க, அப்புறம் மாட்டிக்கு தாய் மாமன்ற உறவே அறுந்து போயிடும்ல.
அருந்தா அரட்டும், இப்போ என்ன ஆக போகுது? ஒரு பவுன் நகை அறுபதாயிரம் ரூபாய் விற்குது, சும்மா இல்லை. கால் பவுன் எடுக்கணும்னா கூட பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மி கிடையாது, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நீங்க சும்மா பேர் வைக்கிற விழாவுக்கு போய் கையை ஆட்டிக்கிட்டு போயிட்டு வருவீங்களோ? கைக்கு ஒரு மோந்திரமாச்சி நகை எடுத்துட்டு போக மாட்டீங்க. நகை போடலன்னா உடனே என்ன சொல்லுவாங்க? தாய் மாமனை இருந்துக்கிட்டு நகை செய்ய வரான் பாரு அப்படின்னு சொல்லி நம்மளத்தையும் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? நாமளே இங்கே சோத்துக்கு வழி இல்லாமல் கிடக்கும். சொந்த பிள்ளைன்னு கூட பார்க்காம சோறு போடாம போட வெளியேன்னு சொல்லி உங்க அப்பா நம்மள விரட்டி விட்டுட்டாரு. சொத்தும் பிரித்து கொடுக்கல. எப்படி இருக்கையில நாமளே ஏதோ ஒரு கஞ்சியோ கூழ குடிச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம். உங்க அப்பா அம்மாவுக்கு அதெல்லாம் எங்க தெரிய போகுது? தாய் மாமன்னு சொன்னா மட்டும் போதாது, தட்டு வரிசை கொண்டு போய் அடுக்கி வைக்கணும். அப்பதான் அவங்களுக்கெல்லாம் மனசு குளிர்ந்தாப்புல கிடக்கும். இல்லாட்டி கொந்தளிப்பாங்க. என்னாலெல்லாம் வந்து அங்கே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்க முடியாது. அதனால தான் சொல்லுதேன், நான் வரல.
இன்னைக்கு நாம போய் செஞ்சோம்னா நாளைக்கு நமக்கு வந்து செய்ய போறாங்க. நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா நாம போனாத்தியா மறுபடியும் நம்ம சொந்தக்காரங்க நமக்கு வருவாங்க. எங்கேயுமே போகாம வீட்டு வீட்டுக்குள்ளே பூந்துட்டு கிடந்தா யாரும் நம்ம வீட்டுக்கு நாளைக்கு ஒரு விசேஷம்னா வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. கடு கடுன்னு எண்ணெயில போட்ட கடு காட்ட எல்லாரும் மேலே கடுப்பா தெரிஞ்சுட்டு தெரியாத. நாளைக்கு நம்மளும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், கொஞ்சம் அது பொறுப்பா நடந்துக்க சவிதா. கையில காசு இல்லைன்றதுக்காண்டி அப்படியே கம்மனு இருக்க முடியுமா? எங்கேயாச்சும் ஒரு நாலு இடத்துல காசு கேட்டு கடனா வாங்கிட்டு போய் செய்ய வேண்டிய முறையை கரெக்டா செஞ்சிடணும். நாளைக்கு நம்மள யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாது இல்ல. நாம கரெக்டா இருந்தா போதும். அவங்க நமக்கு செய்யறாங்க செய்யல அதெல்லாம் வேண்டாம். அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க வரா கட்டி கூட போறாங்க. ஆனா நம்மளோட முறையை நம்ம செஞ்சுதான் ஆகணும். இந்த மாதிரி இந்த மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துற வேலை எல்லாம் பாத்துக்காத. நான் போய் காசுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். சீக்கிரமா கிளம்பி ரெடியா இரு. நகை கடைக்கு போய் முடிஞ்ச நகையை வாங்கிட்டு போய் நாளைக்கு செய்ய வேண்டியதை சிறப்பா செஞ்சிருவோம். அவ்வளவுதான். வரமாட்டேன் கிரமாட்டேன்னு சொல்லக்கூடாது சொல்லிவிட்டேன்.
எனக்கு காசு கடன் வாங்க போறாரா? இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. எத்தனை முறை சொன்னாலும் எப்படி இருக்கான்? அவங்க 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 குடும்பத்தை தான் பக்கத்தில் இருப்பாங்க. நம்ம குடும்பத்தை பார்க்கணும்னு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா பாரு. உடனே தங்கச்சிக்கு கொடுக்கறதுக்கு எடுத்துக்கிட்டு ஓடுறது. அப்படியே பொல்லாத பாசம். தங்கச்சியை பார்க்காம இருக்க முடியாது இவருக்கு. சொல்ல சொல்ல கேட்காம நாளைக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போய் அவனை இந்த மனுஷன் சொல்கிறத பாரு. கையை வச்சோம்னா எப்படி இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆகும்ல. அதுக்கு என்னென்ன பேச்சு பேசுவாங்கன்னு தெரியல. கடனை உடனே வாங்கி காலையில் கஷ்டப்படுற போது யார் நாம தானே. அவங்களுக்கு என்ன, நகையை வாங்கி போட்டுக்கிட்டு நல்லாத்தையும் கிடப்பாங்க. கடனை வாங்கிவிட்டு நாங்கள் தான் கஷ்டப்பட்டு கிடக்கணும்.
அடே குமாரு, என்னடா இது? உன் பைக்குள்ள திறந்த பூரா சாக்லேட் இது பாட்டிலுமா கிடக்கு.
அம்மா, அந்த பாட்டில் தொடாத.
ஏண்டா பாரியில இருந்து அம்மாவை பார்க்க வந்திருக்கேன், அம்மாக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருக்கியா? பூரா சாக்லேட்டா கிடக்கு. இதை சாப்பிட்டோம்னா என் பல்ல இருக்கிற பல்லெல்லாம் சொத்தியா போடும்ல.
ஏம்மா, ஃபாரின்ல இருந்து வரேன்னு சொன்னாலே ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு ஃபாரின் சாக்லேட், இன்னொன்னு செண்டு. இது ரெண்டு மட்டும் தான் அங்கிருந்து வாங்கிட்டு வருவாங்க. மத்தபடி அங்க விற்கிற பொருள் எல்லாம் விலை ஜாஸ்தி பாத்துக்கிடுங்க. இங்க அஞ்சு ரூபாய்க்கு நீங்க வாங்குற கொத்தமல்லி அங்க ஐநூறு ரூபாய் விக்குது.
ஐநூறு ரூபாயா?
ஆமாமா, அந்த நாட்டோட மதிப்பு படி ஐநூறு ரூபாய். அங்க விலை எல்லாமே ஜாஸ்தி தான் பாத்துக்கோங்க. சும்மா அங்கிட்டு பேருக்குதே ஃபாரின்னு ஃபாரின்னு சொல்லுவோம். மத்தபடி அங்க விலை எல்லாமே அதிகம் தான். அங்கிருந்து நான் என்னத்தை வாங்கிட்டு வரது சொல்லுங்க பாப்போம். அதுக்கு பேசாம வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம். அதனாலயே சாக்லேட்டும் நீங்க கேட்ட மாதிரி சென்ட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதெல்லாம் சரி, இது என்ன கலர் அதுல பத்து பாட்டில் கிடக்கு?
அது அது ஜூஸுமா.
ஜூஸா?
ஆமாமா, ஃபாரின் ஜூஸ். என் ஃப்ரெண்டு காட்டி வாங்கிட்டு வந்திருக்கே. கொண்டு போய் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. பார்த்து பத்திரமா கொண்டு போங்க. கீழே கீழே போட்டு உடச்சிடாதீங்க. பூரா கண்ணாடி பாட்டில்.
ஆ ஆ சரி சரிப்பா சரிப்பா. அப்ப அம்மாக்குன்னு எதுவும் வாங்கிட்டு வரலையாப்பா?
ஃபாரின்ல இருந்து நான் என்னத்தமா வாங்கிட்டு வருது? பட்டு புடவையா வாங்கிட்டு வரணும். வேணும்னா சொல்லுங்க, இங்க இருக்கிற கடையில போய் வாங்கிக்கலாம். இந்த சாக்லேட் எல்லாம் பக்கத்து வீட்டு பிள்ளைங்க கிட்ட கொடுத்துருக்கேன். அப்புறமாட்டிக்கு ஃபாரின்ல இருந்து உங்க பையன் வந்திருக்கான், ஒண்ணுமே கொடுக்கல, இந்த பக்கமே எட்டி பார்க்கலையேன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த சாக்லேட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்கேன், சரிங்களா?
பாரில இருந்து பக்கத்து வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா உன்னை பத்து மாசம் சுமந்து பெற்ற தாய்க்கு ஒண்ணு வாங்கிட்டு வரல. கேட்ட வேலை வசதின்னு சொல்றேன். என்னம்மா போ. தனா
வாங்க ஆண்டி.
என்னப்பா எப்படி இருக்க? ஃபாரினுக்கு போயிட்டு நல்லா பள பளன்னு இருக்கியே. துமுக்கு அந்த புள்ளியில டவுசர் போட்டுக்கிட்டு சுத்திட்டு கிடந்தப்ப பார்த்தேன். இப்போ நல்ல பெரிய பையனை வந்து பேண்ட் சட்டை போற அளவுக்கு வந்துட்டேன்.
தும்முக்காண்ட புள்ளியில டவுசர் போட்டுட்டு இருக்கும்போது நீங்க என்னைய பாத்தீங்க.
ஆமா
அதுக்கப்புறம் இப்பதான் என்னைய பாக்குறீங்களோ?
ஆமாப்பா.
ஏன் ஆண்டி இப்படி போய் சொல்றீங்க? உங்க பையனை நானும் சேர்ந்துட்டு எத்தனை படத்தை பாக்குறதுக்கு போயிருக்கேன் தெரியுமா? ஆனா நீங்க என்னன்னா இப்பதான் என்னைய பாக்குற மாதிரி பேசுறீங்க.
இன்னும் நீ சின்ன பிள்ளையாவே இருக்கப்பா. எவ்வளவு வளர்ந்தாலும் என் கண்ணுக்கு நீ சின்ன பிள்ளையா தானே தெரியற. அதான் அப்படி சொன்னேன்.
சரி காட்டி, உங்க பையன் நல்லா இருக்கா இல்லையா? அம்மா சொன்னாங்க, ஏ உங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே, காதலிச்சு கல்யாணம் பண்ணதா அம்மா சொன்னாங்க.
சொல்லிட்டாளா? அதெல்லாம் கரெக்டா ஒத்தி வச்சிருவா. ஆமாப்பா ஆமா.
பரவாயில்லையா ஆண்டி, நீங்களாம் அந்த காலத்து ஆளுங்க. காதலுக்கு எதிர்ப்பு சொல்லுவீங்கன்னு பார்த்தா காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களே வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு நல்லபடியா வச்சிருக்கீங்க போல.
எல்லாரும் என்ன மாதிரி இருந்துட முடியுமாப்பா? ஆமா ஆமா, எல்லாரும் அண்ணன் மாதிரி இருந்துட முடியுமா? அப்புறம் அண்ணத்துக்கு என்ன மரியாதை? போதும் போதும். சரி அதை விட்டுட்டி இங்க வா. கரெக்டான நேரம் பார்த்து இங்க வந்திருக்கேன். கரெக்டா பையன் பிரிக்கும் போதே பாந்துட்டேன் பாரு. இந்த பாத்தியா ஃபாரின் சாக்லேட் என் மாவன் வாங்கிட்டு வந்திருக்கான். ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா பக்கத்துல இருக்கிற பொட்டி கடையில சாக்லேட் கிடைக்குது. கேட்டி அதெல்லாம் சாதாரணவங்கள வாங்கி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் பெரிய பணக்காரங்க சாப்பிடுற சாக்லேட். என் மாவன் எனக்காண்டி ஃபாரின்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கான். இந்த பாத்தியா ஃபாரின் சொல்லிட்டு என் மாவன் வாங்கிட்டு வந்திருக்கான். குடிக்கிறதால சோம்பேறி மாதிரி இருந்துச்சு வச்சுக்க, இது சறுக்கு புருக்குன்னு ரெண்டு அறுக்கு அறுக்கு அடிச்சோம்னா ஸ்மெல்லு சூப்பர் கமக்கம்னு வரும்ல. நம்ம குளிக்கிறனால ஒருத்தர் கண்டுபிடிக்கவே முடியாது. குளிக்காதவங்களுக்கு குடுக்கறதுக்காண்டி என் மகன்கிட்ட சொல்லி அஞ்சு பாட்டில் வாங்கி சொன்னி, இந்தா ஒரு பாட்டில் வச்சுக்க. என்னது என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அப்ப நான் குளிக்காம தினமும் நாத்தடிச்சு போய் கிடக்கே.
கேட்டி குளிச்சவங்களும் அடிச்சுக்கலாம் டி. பாரின் சென்ட்டு உன்னால அதெல்லாம் இங்க அங்க போய் வாங்கிட்டு வர முடியுமா சொல்லு பாப்போம். என் மாமன் வாங்கிட்டு வந்திருக்கானேன்னு சந்தோஷப்பட்டுக்க. சிங்கப்பூர் சென்ட்டு சும்மா கிடையாது. சிங்கப்பூர் செண்டா? ஆமா, உன் மாமன் மலேசியால இருந்து தான் வரான்னு சொன்னேன். சிங்கப்பூர் சென்ட்டுல எப்படி வருவாங்க? ஆ, பக்கத்து ஊர்ல விளையிற காய் நம்ம ஊருக்கு வந்து விற்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான் சிங்கப்பூர்ல இருந்து சென்டி மலேசியால கொண்டு வந்து விற்காங்க. என் மாமன் எல்லாருக்கும் கொடுக்கணுக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்கான். எனக்கு இந்த சென்ட்டு புண்டெல்லாம் வேணாம், நீயே வச்சுக்க. எனக்கெல்லாம் எப்பவுமே லைஃப் பாய் சோப்பு குளிச்சாலே போதும், உடம்பு நல்லா இருக்கும். மற்றபடி இந்த கலர் கலரா விற்கிற சென்ட்டு புண்டு இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. சரி வேணாம் போ, நானே வச்சுக்கிறேன். உன் மாவன் பக்கத்து ஊர்ல வேலை செய்யறான், என் மாவன் பாரியில வேலை செய்யறான். அவன் கஷ்டப்பட்டு சாக்லேட்டு சென்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காளே, சரி நம்ம ஃப்ரெண்டுன்ற முறையில கொடுப்போன்னு பார்த்தா நீ ரொம்ப நீ பேசுற. சரிதான் போ, வேண்டாண்ணா. தேவையில்லாதெல்லாம் குடு. இந்த வெயில்ல வேர்த்து விறுவிறுக்க நடந்து வந்திருக்கனே, வீட்டுக்கு வந்தவளுக்கு ஒரு வாய் குடிக்க தண்ணி கொடுக்கணும்னு உனக்கு தோணல? தொண்டை தண்ணியை வறண்டு போச்சு. குடிக்கிறதுக்கு ஏதாவது குளிச்சு ஏதாவது குடுப்பன பார்த்தா உட்காந்து குடைச்சல் கொடுத்துட்டு கிடக்க. சாரிட்டி, என் பிள்ளை பாரியில இருந்து வந்ததுனால ஒரே பதட்டமா கிடக்கு பாத்தியே, அதனாலதான் சரியா கவனிக்க முடியல. சரி, இப்ப என்ன உனக்கு ஜூஸ் தானே வேணும்? இந்தா பாரின் ஜூசி குடி, நல்லா வயிறு பத்தி எரிஞ்சாலும் பட்டுன்னு அணைஞ்சிரும் இது குடிச்சீனா. இந்த பாருட்டி, உன் மாமன் பாரியில இருந்து வந்தாலும் வந்தா அதையே பத்து முறை நூறு முறை சொல்லி காமிச்சிட்டேன். இன்னொரு முறை பாரின்னு பாரின்னு சொன்னேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் மாவளை உன்னைய பொழந்து கட்டிடுவேன். என்ன பண்றது? என் மாமன் என்ன பக்கத்து ஊர்ல போய் ஏதோ ஒரு சின்ன கம்பெனில வேலை செய்யறான், ஃபாரின்ல வேலை செய்யறான். அப்ப நான் எவ்வளவு பெருமையா சொல்லிக்கணும் சொல்லு பாப்போம். எனக்கு ஜூஸே வேணாம், நான் கிளம்புறப்போ. சே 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 கோச்சு காத்துட்டி. இந்த குடி, நல்லா குளு குளுன்னு இருக்கும், குடி. எப்படி சூப்பரா இருக்கா?
ஐயோ
சும்மா சொல்லக்கூடாது, ஃபாரின் ஜூஸ் ஃபாரின் ஜூஸுங்க நாளைக்கே கிடக்கு. பாத்தியா நான் சொன்னல, என் மாமா வாங்கிட்டு வந்திருக்க ஃபாரின் ஜூஸ் குடிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த குடுப்பனை உனக்கு இருக்கு. நீ எல்லாம் பக்கத்து கடையில இருக்கிற பத்து ரூபாய் ஜூஸ் கூட வாங்கி குடிச்சிருக்க மாட்டேன். ஆனா இப்ப பாரு ஃபாரின் ஜூஸ். பள்ளின்னு ஒண்ணு அரைஞ்சே அவ்வளோதே உனக்கு. பூரா தெரிஞ்சுக்கிட்ட உலக புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி. என்ன இவ பாட்டெல்லாம் ஒரு மாதிரி பாடுறா?
ஏம்மா, என்னம்மா இங்க என்ன நடக்கு? அந்த ஆண்டி எதுக்கு இந்த பாட்டில கையில வச்சிட்டு இருக்காங்க?
எடா குமாரி, என்னன்னு தெரியுமில்லடா, வெயில வந்துட்டு நாக்கெல்லாம் வறண்டு போயிருக்க, தாகமா இருக்கு, குடிக்க ஜூஸ் குடுன்னு சொன்னா. நீ தானே ஜூஸ் வாங்கிட்டு வந்துருக்குன்னு சொன்ன, அதனால இதுல இருந்து ஒரு பாட்டில படக்குன்னு எடுத்து குடிச்சே, அவ்வளவு மடக்குன்னு குடிச்சு விட்டு சடக்குன்னு சாஞ்சு விட்டாளே.
ஓ ஏம்மா, இதுல இருந்து பாட்டில ஏமா எடுத்து கொடுத்த? கடவுளே, ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன செய்வேன்?
கேட்டா பதற, என்னாச்சு? ஏய் தானா, நீ வாடி, உன்னை தனியா வாடி, நீ உன்னை பொழந்து கட்டே ரெண்டு. என்ன இவ இப்படி புலம்புறா? எடா குமாரி, இவ புலம்புறதுக்கும் நீ தலையில அடிச்சிருக்கும் என்னடா சம்பந்தம்? இது என்னதுடா இது?
ம், பாட்டில பார்க்கும்போதே தெரியலையா? சரக்கு.
சரக்கா?
கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களா ஃபாரின் சரக்கு குடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால பத்து பாட்டில் வாங்கிட்டு வந்தீ. அதுல ஒரு பாட்டில் இந்த ஆண்டி கிட்ட எடுத்து குடிச்சு கொடுத்துட்டு இப்ப பாரு, அந்த ஆண்டி குடிச்சு விட்டு சாஞ்சு போச்சு. இப்ப என்ன ஆகும்னு தெரியலையே.
ஐயையே, இது சரக்கா?
சாதாரண சரக்கு சாப்பிட்டாலே சாயங்காலம் வரைக்கும் கொரட்டை விட்டு தூங்குவாங்க. இது பாரின் சரக்கு வேற, இன்னும் பத்து நாளுக்கு போதை தெளிவே போறதில்ல. நான் என்ன செய்வேனோ தெரியல.
ஐயோ, என்னடா இப்படி எல்லாம் பயமுத்துற? அவ புருஷக்காரருக்கு தெரிஞ்சு நம்மள பொழந்து கட்டிடுவாடா. எடே இவ வேற புலம்புறாடா. ஒரு பாட்டில் வேற ஒரே அடி குடிச்சு விட்டா. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. நீ வேற என்னென்னமோ சொல்றியேடா. வாடா, இவளை கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வந்துருவா.
என்னது வீட்டுல விட்டுட்டு வரணுமா? ஏம்மா இந்த வேலையை எனக்கு வேண்டாம். அதுக்கு இவங்க குடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாச்சும் ஒண்ணுனா அப்புறம் நான் தான் போலீஸ் கேஸ் மாட்டிக்கணும். மறுபடியும் பாரினுக்கு நான் திரும்ப போக முடியாது. நீ தானே இந்த பாட்டில் எடுத்து கொடுத்த. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உனக்கு இவங்களுக்கும் பழக்க வழக்கம் இருக்குல்ல. நீயே இப்ப ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி சமாளி. எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் வரமாட்டேன். முதல்ல இந்த சரக்கை கொண்டு போய் உள்ள வைக்கணும். மறுபடியும் யார்ட்டாச்சும் கொண்டு கொடுத்தாலும் கொடுப்பேன்.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? அப்ப நான் ஜெயிலுக்கு போனா பரவாயில்லையா? இவ என்ன சீக்கு வந்து கோழி ஆட்ட சிரிச்சுக்கிட்டு படுத்துட்டு கிடக்கா? எடி அண்ணா அண்ணா, பேயி. தனா தனா, பேயில ரத்த காட்டேரி. இவ என்ன என் பேரை சொல்லி இப்படி சிரிக்கிறா? ஐயோ பயமா இருக்கே. ஏதாச்சும் ஒண்ணு ஆகிறதுக்குள்ள முதல்ல இவளை கொண்டு போய் அதுக்கு வீட்டுல தள்ளி விட்டு வந்துருவோம். ஏம்மா தாயே அண்ணா அன்னலட்சுமி வாமா, உன்னை அப்படியே பொத்தனாப்புல கொண்டு போய் உன் வீட்டுல போட்டுறே. அங்க போய் எப்படியாச்சும் புலம்பு. வா போவோம். வீட்டிற்கா? நான் விமானத்தில் பறந்து செல்ல போகிறேன். என் விருப்பப்படி என்னை விட்டு விடுங்கள். சுத்தம் தமிழே தகராறு, இதுல தூய தமிழ் வேறையா? இன்னைக்கு என்னென்னலாம் பண்ண போறான்னு தெரியலையே. இவளை தனியா அனுப்பி விட்டுட்டோம். அதுக்கப்புறமா நாமத்தையே ஏதாவது ஒரு தகராறுல மாத்திப்போம். பேசாம பொத்தனாப்புல கொண்டு போய் வீட்டுல போட்டு வந்துருவோம். ஏம்மா வாமா, வா போவோம், வீட்டுக்கு போவோம் வா. ஏய், நான் என்ன தள்ளாடும் கிழவியா? என்ன ஒருத்தி தள்ளிட்டு போகணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. இல்ல, நானே போவேன். பச்சை வருது பச்சை வருது, வை விடுங்கோ. ஐயோ என்ன ஓடி போயிட்டா? இவளை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறதுக்கு எனக்கு இதுவும் வேணாம் இன்னும் வேணாம். ஏட்டி நில்லட்டி. இன்னைக்கு என்னென்ன வம்பு பண்ண காத்து கிடக்கான்னு தெரியலையே.